வணக்கம் இசை நேயர்களே, கடம் இசையின் மாய உலகுக்கு இனி உங்களை அழைத்துச் செல்கிறேன். கடத்தின் தாளங்கள் நம்மை ஒரு புதுமையான பயணத்துக்கு இட்டு செல்லும் என்பதில சந்தேகமில்லை. கடம் இசை தமிழ் பாரம்பரிய இசையின் அழகிய அம்சம். கேரளாவின் போர்க்கலை இசையில வேரூன்றிய கடம் தமிழகத்தின் இசை மரபுடன் இணைந்து неповторимое очарование. மிருதங்கம், கடம், வயலின் என பல இசைக்கருவிகள் இதில் இணைந்து நம்மை மெய்மறக்க செய்கின்றன. கடம் இசையின் ஒவ்வொரு தாளமும் நம் இதயத்தை தொடுது. திறமைமிக்க கலைஞர்களின் கைவண்ணத்தில் உருவாகும் இசை நம் ஆன்மாவை தட்டி எழுப்புகிறது. அவர்களின் இனிமையான குரல் நம் மனதின் ஆழங்களை தொட்டு உணர்வுகளை தூண்டுகிறது. கடம் இசை என்பது தனித்துவம் வாய்ந்த அனுபவம். ஒவ்வொரு இசை கச்சேரியும் ஒரு புதிய பயணம். அது நம்மை கற்பனை உலகுக்கு அழைத்து செல்கிறது. மட்டுமின்றி கலைஞர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் களமாகவும் கடம் இசை திகழ்கிறது. இசை கச்சேரியில ஒவ்வொரு இசை வடிவமும் ஒரு கதையை சொல்லுது. இதன் மூலம் ஒவ்வொரு இசை கச்சேரியும் நம் மனதில் ஆழமாக பதிகிறது. பிரபல கடம் இசை கலைஞர்கள் உலகெங்கும் தங்கள் கச்சேரிகள் மூலம் இந்த இசை வடிவத்தை பரப்பி வருகின்றனர். நம் பாரம்பரியத்தின் பெருமையை அவர்கள் உயர்த்தி பிடிக்கின்றனர். இசையை நேசிக்கும் அனைவருக்கும் கடம் இசை ஒரு அற்புதமான அனுபவத்தை தருகிறது. மகிழ்ச்சியிலும் துயரத்திலும் அனைத்து உணர்வுகளையும் அது நம்மிட தூண்டுது. எனவே கடம் இசையை கேட்டு மகிழுங்க. உங்க மனதில அது ஒரு இனிமையான அனுபவமாக மாறும் என்பதில சயமில்லை. இசையின் மாயாஜாலத்தை அனுபவியுங்கள். மேலும் சுவாரஸ்யமான இசை பயணங்களுக்கு நம் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.